ಇಲ್ಲ ಮುಗ್ಜುದಾನ ಹೋಗೋಣ. ನಿಮ್ಗೆ ಹೋಗಿ ಮೋಸ ಮಾಡ್ತೀನಿ ನಿಮ್ಮ ಅಣ್ಣ ತಮ್ಮಂದ್ರಿಗೆ ಇದು ಹೇಳೋಣ ಇಲ್ಲ.
இது ரேட் என்னன்னா ரேட்
ರೇಟ್ ఎనభై ఎనభై ಎಂಬತ್ತು ರೇಟ್ ಎಂಬತ್ತು.
எண்பது. ஆ ஓ எண்பதாயிரம். ஸோ டிஃப்ரெண்ட்டாக இருக்க மாடு. மாடு பேர் என்னன்னு தெரியல. ஸோ எனக்கு தெரிஞ்சால் அப்படியே வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. எண்பதாயிரம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. நல்லா வந்து உடம்பு இருக்கு. ஆனால் ஸோ என்ன மாடுன்னு தெரியல நமக்கு. இந்த சந்தையில் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. ஒவ்வொரு மாடுகளும் வந்து நிறைய இருக்கு. இது வந்து part two videos, part one வந்து பார்க்காத கண்டிப்பாக வந்து பாருங்க. அதில் வந்து நிறைய வந்து வண்டி மாடோட ரேட்டெல்லாம் வந்து கேட்டு போட்டு இருப்போம். இங்கே வந்து சிங்கிளாக சிங்கிளாக வந்து ஒரு எருது வந்து இருக்கு பாருங்க. இது என்ன ரேட்னா? இது
ఇది యాభై ఐదు.
யாபாய் இது. இந்த மாதிரி மாடுகளும் வந்து நிறைய வந்து இந்த சந்தையில் வந்து கிடைக்கும். எல்லாம் வந்து எருதுங்க தான் இது. எல்லாம் எந்த ஒரு மாடுனா?
ஒசூர் ஒசூர்
ஒசூர். ஒசூர். இது நம்ம கிருஷ்ணகிரினா.
நீங்கள் எந்த
இது வண்டிக்கெல்லாம் ஆகுமாண்ணா இந்த மாடு? எல்லாத்துக்கும் ஆகும். ஆஹா,
வண்டி கலப்பெல்லாம் ஓட்டுது.
எல்லாம் ஓட்டும் இது. ஒரு ஜோடி வந்து எண்பதாயிரம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. வண்டி ஏறி எல்லாமே வந்து ஓட்டலான்றாங்க அந்த மாடு. இது வந்து எருது வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ அங்கே வந்து பார்த்துட்டு இருந்தோம் பாருங்க, கருப்பு கலர். ஸோ அதே மாதிரி வந்து இருக்குது. அதோட இது உடம்பெல்லாம் அதோட திமிலும் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து கிடையாது. ஆனால் வந்து எருது தான் இது. அது வந்து கருப்பாக இருக்குது, இது வந்து ஒயிட்டாக இருக்குது, அவ்வளோதான். ஸோ ரெண்டும் வந்து ஒரே இது போல்.
அதான் எந்த ஒரு மாடுனா?
చిన్నపల్లి.
சின்னப்பள்ளி. நான் வண்டி மாடா இல்லை வண்டி மாடா? என்ன ரேட்ண்ணா அது ஜோடி?
ఒకటే ఐదు చెప్తాను.
ஒட்டி ஐது. வண்டி மாடு தான், ஒன்று அஞ்சு. இந்த சந்தையில் வந்து எச்எப் மாடு, ஜெர்சி மாடுங்க வந்து கொண்டு வருவாங்க. ஸோ வளர்ப்பு மாடுங்க வந்து கம்மியாக தான் இருக்கும். அந்த வளர்ப்புக்காகிற மாதிரி வந்து எதுவுமே இல்லை. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து வீடியோஸ் வந்து எடுக்கல. ஏதாச்சும் வந்து ஒன்று ரெண்டு அதுங்க மட்டும் தான் வந்து வளர்ப்புக்காகிற மாதிரி வந்து இருக்குது. மீதிங்கெல்லாம் வந்து எதுவுமே வந்து ஆகாது. வண்டி மாடுங்க பெஸ்ட்டான ஒரு சந்தை. அது மட்டும் இல்லாமல் எருமைங்களாம் வந்து நிறைய வந்து கொண்டு வருவாங்க. இதுங்கெல்லாம் வந்து சேல்ஸ் வந்து ஆனதுதான். இதுங்க வந்து கிடாங்க,
నేను ఏమారుతుంది.
கிடாரி நல்லா தான் இருக்குது. நான் பல்லு போட்டுச்சா என்னன்னு தெரியல.
నేను పొల్లు
நான் பல்லனா பல்லு போடல. என்ன ரேட்ண்ணா?
అది ఇరవై రెండు.
இருபத்தி ரெண்டு.
ఇదే ఇదే
இருபத்தி ரெண்டாயிரம். இன்னும் வந்து பல்லு வந்து போடல. நல்லா இருக்கு. வண்டி மாடுங்கள்லாம் வந்து பார்த்துருப்போம். இதுக்கு முன்ன ஒரு வீடியோஸ் கண்டிப்பாக வந்து பாருங்க. அதில் வந்து எல்லாம் ரேட்டெல்லாம் கேட்டு இருப்போம். இந்த வந்து நல்லா இருக்கு குட்டி. ஆ வாங்கி சார். எவ்வளோ?
இருபத்தஞ்சு.
இருபத்தஞ்சு. இருபத்தஞ்சாயிரம். நல்லா தான் இருக்கு.
ಇಲ್ಲ
இருபத்தி அஞ்சாயிரன்றது பரவாயில்ல தான். ஏன்னா இன்னொரு மூணு நாலு மாதம் வந்து வளர்த்தாலே ஸோ சனைக்கு வந்துடும். இந்த சைடு வந்து எருமைங்க வந்து இருக்கு பாருங்க. இதுங்கெல்லாம் வந்து மாமல் கஸ்டமர் போல. இதுங்கெல்லாம் வந்து இந்த ஆறு மணிக்கெல்லாம் வந்து சேல்ஸ் வந்து ஆகிடுது. ஸோ நாம் வந்து ஆறு மணிக்கு வந்தோம். ஆறு மணிக்கு வந்து ஒரு எருமை கூட வந்து உள்ள இல்லை. எல்லாமே வந்து வண்டி கட்டு கட்டி வச்சுட்டு இருக்காங்க. எக்கச்சக்கமான எருமைங்க வந்து கொண்டு வருவாங்க.
எக்கச்சக்கமாக வந்து எருமைங்க வந்து கொண்டு வராங்க இந்த சந்தைக்கு. ஆனால் வந்து எவ்வளோ நேரத்துக்கு வந்து சேல்ஸ் ஆகுதுன்னே தெரியல. நம்ம வந்து ஆறு மணிக்கு வருவோம். ஆறு மணிக்கு வந்தால் கூட ஒரு எருமை கூட சந்தைக்குள்ள வந்து இருக்காது. ஏதாச்சும் வந்து ஒன்று ரெண்டு மட்டும் தான் இருக்குது. மற்ற எல்லாமே வந்து சேல்ஸ் வந்து ஆகிடுது. நான் என்ன ரேட்டுக்கு வந்து போகுதுன்னு தெரியல. ஏன்னா வந்து வாங்கி வந்து கட்டி வச்சுட்டு இருக்காங்க. இதுங்கெல்லாம் வந்து பாருங்க எப்படி இருக்குன்னுட்டு. சரியான உடம்பு. நல்லா வந்து வண்டி ஏற்றிட்டாங்க.
நேற்று ஏழா
நான் ஸோ இந்த எருமெல்லாம் வந்து ஒரு நாலு மணிக்கெல்லாம் வந்து சேல்ஸ் வந்து ஆயிடுதுன்றாங்க. இந்த வர்ற மாதிரி இருந்தால் காலையிலே வந்துருங்க. காலையிலே வந்தா நீங்கள் நாலு மணிக்குள்ளே வந்துருங்க. ஏன்னா ஏதாச்சும் வந்து வாங்குறீங்கன்னா வாங்க.
சென்ற யார் ஆளுன்னா நீ தரன்னு ஒரு
எந்த ஊருக்குண்ணா போகுது இதெல்லாம்?
இதுதான் சேலம் போகணும்.
சேலம்.
கோவிந்தா அந்த நேரமே அவரு சொல்றேன்.
யூடியூப் சேனலா? இறம்பு போட்டு கடைசியாக ஒரு டீ.
சரி ஓகே, வீடியோஸ் வந்து முடிச்சப்போ நாலு மணிக்கெல்லாம் வந்து சேல்ஸ் வந்து ஆகுதுன்றாங்க எருமைங்க. நான் வந்து அதனால் வந்து ரேட்டு வந்து கேட்க முடியல. சந்தைக்குள்ளே இருந்தால் ரேட் வந்து கேட்டு இருக்கலாம். இல்லை வந்து முன்ன முப்பத்தஞ்சு நாற்பது ஐம்பது ஸோ அந்த ரேட்டுக்கு தான் வந்து போயிட்டு இருக்கு. வர மாதிரி இருந்தால் காலையில் வந்து ஆறு மணிக்கு வந்தால் கூட வேஸ்ட்டு தான் எருமை வாங்குறீங்கன்னா. வந்து விடிய காலையிலே வந்து நாலு மணிக்கெல்லாம் வந்து ஆகுதுன்றாங்க வியாபாரம். Thank you for வாட்சிங். Bye friends.